அப்படியா? இது அந்த வேலை தான் செய்யணுமா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூசணி விதை, அப்புறம் என்னமா, ஆனால் இதுக்கு ப்ரூஃபாக நான் இருக்கேங்க. ஏன்னா ரெண்டு கிலோ வெயிட் போட்டேன். ஒரே வாரத்தில் உங்களுக்கு உடம்பு வரணுமா, ஒரே நாளில் உடம்பு வரணுமா, ஒரே மாதத்தில் உடம்பு வரணுமா, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படின்னுலாம் விளம்பரம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரியானது இல்லை. அதாவது ஒரு அஞ்சு வகையான பொருள் எனக்கு இப்போ டக்குன்னு ஞாபகம் வரல. பூசணிக்காய் விதை, உளுந்து, அப்புறம் எள்ளு, இந்த மாதிரிலாம் ஒரு விஷயத்த வந்து ஒரு எங்கள் வீட்டில் ஒரு சித்தாவனுடைய புத்தகத்தை படிச்சுட்டு, அதில் புத்தகத்தை படித்தாங்களா யூடியூப் பார்த்தாங்களான்னு தெரியல, ஒரு அஞ்சு வகையான விதைகளை அரைச்சி பவுடர் பண்ணி ஒரு மாதம் நான்லாம் வெயிட் ஏற்றுறது ரொம்ப கஷ்டங்க. பாலில் கலந்து கொடுக்குற மாதிரி எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அது அந்த பொருள் இப்போ என்னன்னு தெரியல, மறந்துடுச்சு. டக்குன்னு அது மாதிரி ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு, ஏன்னா என் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வெயிட் போடுறதுக்காக ஏதாவது அந்த மாதிரி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னா அது வாங்குறதுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ஏன்னா அது எப்படி நம்ம வந்து நாட்டு மருந்துகள் வாங்கினாலும் ஒரு ஐநூறுரூவாயாவது வேணும். அப்போ டக்குன்னு என் பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு விஷயம் வாங்கினாங்க. அதுதான் இது. மீஷோவில் ஆர்டர் போட்டது நூற்றி அறுபத்தெட்டு ரூபா. அதே மாதிரி நூற்றி அறுபது ரூபாய்க்கு என்னமோ வாங்கினதா ஞாபகம். ஆர்டர் போட்டது டேய் காணாம போகுது. இதில் என்னென்ன இருக்குது, இது என்னென்ன இருக்குது இங்கிலீஷில் இருக்குது, அதனால் எனக்கு எதுவும் தெரியல, நீங்களே பார்த்துக்குங்க. ஆ இதுக்குள்ளே தான் நிறையா போட்டிருக்காங்க. அவ்வளோதானே, மறுபடியும் வந்துச்சு. இரநூறு கிராம் நூற்றி அறுபத்தெட்டு ரூபா. என்னென்னம்மா இருக்குது? இது எப்படி சாப்பிடணும்?
பவுடராக்கி பாலில் கலந்து சாப்பிடு.
பவுடர் ஆக்கணுமா? அப்படியா? இது அந்த வேலை தான் செய்யணுமா? அம்மா செஞ்ச வேலையை தான் செய்யணுமா? இருங்க பிரிச்சுட்டு நான் பேச பேச இது ஆட்டணும்னா ச சத்தங்க இதை இருங்க, இதை ஆட்டிக்கிட்டே பேசணும்னா உங்களுக்கு சவுண்டு இடைஞ்சலாக இருக்கும். அதனால் இதை பிரிச்சுட்டு அந்த வாட்டில் காட்டி உங்கள்கிட்ட பேசுகிறேன். தலகணா பிடிச்சிருக்கிறேன், இப்போ நேராக பிடிச்சி. இதில் இங்கிலீஷில் போட்டிருக்கிறாங்க, அந்த எப்போ அந்த மேனுஃபேக்சர் அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும் போல இருக்கு. இரநூறு கிராம், அதுக்கு மேலே நம்ம கண்ணாடி ஓட்டுறதுனால எனக்கு சரியாக தெரியல. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்ன்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பூசணி விதை, அப்புறம் என்னமா, இது அப்படியேவும் சாப்பிட்லாமாமாங்க. ஆனால் இதை பவுட்ரு பண்ணி பால் கலந்து குடித்தாதான் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக. அது சொல்ல மறந்துட்டேன், அதனால் இடையில ஒரு பிட். இது வந்து அப்படியே சாப்பிட்லாம் தான், ஆனால் அது வந்து அடுப்பெல்லாம் எங்கள் வீட்டில் இப்படி தான் இருக்குங்க. இது என்னென்ன விதை இருக்குதுமா? சூரியகாந்தி விதையும் இருக்குதா? வெறும் கடாயில் வறுத்து அது பவுடர் பண்ண போகிறோம்.
பூசணிக்காய் விதை, தர்பூசணி விதையா? ரெண்டுமா? பூசணிக்காய் தர்பூசணிக்காய் ரெண்டு விதை. அப்புறம் என்னமோ இருக்குது. இது என்ன பண்ணணும்? இதை பவுட்ரு பண்ணணும். பவுட்ரு பண்ணி எல்லாத்தையும் கலந்து பால் குடிக்கணும். எத்தனை வேளை குடிக்கணும்? ஒரு நாளைக்கு ஒரு வேளை. தேனுக்கு இது கலந்துக்கணுமா?
என்ன கலந்துக்கலாம்.
வேணும்னா கலந்துக்கலாம். ஆனால் இதுக்கு ப்ரூஃபாக நான் இருக்கேங்க. ஏன்னா ரெண்டு கிலோ வெயிட் போட்டேன். நல்லா ப பசும்பால் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் பால் வாங்க ஆரம்பித்து எங்கள் எங்கள் பால்காரர் மாதிரி இப்போ வரைக்கும் எங்களுக்கு பே பேலன்ஸ் பண்ணி போகிறது ஒரு ரெண்டு மூணு பேர் மனுஷங்கன்னு ஒருத்தர் பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி மனுஷங்களாம் பார்க்கவே முடியாது. கிட்டத்தட்ட அவருக்காகவே நாங்கள் வந்து பால் வாங்கணுமே அப்படிங்கிறதுக்காகவே நாய்க்குட்டி வாங்கி இன்றைக்கி வந்து பால் வாங்கிட்டு இருக்கோம். என்னன்னா எல்லாத்துக்கு மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி கேட்க மாட்டார். ஏன்னா நம்ம வந்து ஆறு வருஷமாக உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுனால அது புரிஞ்சுக்கிட்டு எப்பவுமே அவர் காசே கேட்க மாட்டார். நம்ம கொடுத்தாதான். அவருக்கே கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அஞ்சாறு வருஷமாக பால் எங்களுக்கு கொண்டு வந்து ஊற்றிட்டு இருக்காரு. அந்த காசுமே கேட்க மாட்டார். நாங்கள் எப்போ இருக்கோமோ அப்போ கொடுத்துருவாரு. ஆனால் மற்றவங்ககிட்ட எல்லாம் ரொம்ப கராராக கேட்டுருவார். இந்த மாதிரி மனுஷங்க வந்து நமக்கு லைஃப்லேயே ஒருத்தர் ரெண்டு பேர் தான் நம்ம நினச்சி பார்க்குற மாதிரி இருக்கும். அதில் இன்னொருத்தர் இருக்கார், அது இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி எங்கள் ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ அவங்க வெளியே உட்காந்துருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம், இருந்திருந்தால் கேட்டிருக்கலாம். பூசணி விதை, நடக்கடலை விதை, நடக்கடலை விதை இல்லை நடக்கடலை, பூசணி விதை, உளுந்து ஞாபகம் இருக்குது, எள்ளுன்னு நினைக்கிறேன். ஒரு அஞ்சே அஞ்சு பொருள் தாங்க போட்டு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி அதையெல்லாம் ஒன்றா கலந்து ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு பசும்பாலில் டெய்லியும் குடிப்பேன். குடித்து ஒரு மாதம் குடித்தேங்க. கண்டிப்பாக வெயிட் போட்டுச்சு. இந்த மாதிரி இது வந்து யூடியூப்பில் பார்த்து தான் அவங்க செஞ்சாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு இதுதான் நினைக்கிறேன். இது இது நான் சாப்பிட போகிறதில்ல, எங்கள் வீட்டில் குழந்தைங்க தான் சாப்பிட போகிறாங்க. வெயிட் பார்க்குறதுக்கு தெரியாது, அதுக்குள்ளே வெளியே ஆரம்ப சவுண்டாக இருக்குன்னா சாப்பிட்னேன். ஓகே, இது எப்படி இருக்குது சாப்பிட்டு ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா இதுவே பண்ணலாம். இல்லைன்னா எங்கள் வீட்டில் ஒய்ஃபு அந்த மாதிரி பண்ணாங்க இல்லைங்களா, நாட்டு மருந்து கடையில் வாங்கி பண்ணணும். அந்த மாதிரி பார்த்து ஏதாவது வகையில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரிஞ்சுன்னா அதை பற்றி உங்களோட கண்டிப்பாக கலந்துக்கிறேன். இது எப்படி இருக்குதுங்கிறதையும் என்னுடைய ரிசல்ட் என்ன அப்படிங்கிறதும் கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருந்துச்சு அப்படின்னா இது வந்து நல்லா இருக்குதுங்க. ஏன்னா இது வந்து ரெண்டு பாட்டில் வாங்கணுன்னா இப்போ வந்து நூற்றி அறுபது ரூபாயா? ரெண்டு பாட்டில் வாங்கணும்னா எவ்வளோமா? இரநூத்தி சில்லறையா? இரநூத்தம்பது ரூபாய் என்னமோ இருந்துச்சு முதல்ல. இரநூறு இரநூறு நானூறு நானூறு ரெண்டு நானூறு பாட்டில் சி நானூறு கிராம் ரெண்டு பாட்டில் அப்படி இருந்தது. நம்ம ஒன்று வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு அது ரிசல்ட் இருக்குது அப்படின்னா நம்ம ரெண்டு வாங்கிக்கலாம். ஏன்னா நமக்கு இப்போ பட்ஜெட் பத்தாது, இது வாங்குறதுக்கே ரொம்ப சிரமங்க. சரி, குழந்தைங்க ஏன்னா கொஞ்சம் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் ஹெல்த்தே இல்லை.
ஒரே நிமிஷம். சரி, அவ்வளோ வீடியோ முடிச்சிடலாம். கோகோ கத்துறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த குட்டி என் பால்காரருக்காக வாங்கின குட்டி. ஏன்னா அந்த பால்காரரை மிஸ் பண்ணக்கூடாது. நம்ம ஒருத்தர் ஒரு நல்ல மனுஷங்க கிடைக்கிறாங்க அப்படின்னா அவங்கள மிஸ் பண்ணக்கூடாதுன்னா ஏதோ ஒரு வகையில் தக்க வச்சுக்கணும்ல. அதனால கடன் வாங்கிட்டு இருக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. நாய்க்குட்டி வச்சு பல பால் வாங்கி அந்த நாய்க்குட்டிக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். அதில் கொஞ்சம் பால் குடிச்சு வெயிட் ஏதாவது இருந்தது, இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன்.